அடுத்து இன்னும் ஒரு தகவல், இதுவும் பிரதானமான முக்கியமான செய்தியாக நாங்கள் பார்க்க வேண்டிய தகவல். இன்றைய தினம் விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த கருத்தாக அந்த செய்தி இடம்பிடிக்கிறது வீரகேசரி பத்திரிகையில். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு கோருவது முறையற்றது, tamil தலைமைகளின் செயல்பாட்டை விமர்சிக்கும் விஜயதாச என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று tamil அரசியல் தலைமைகள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது முறையற்றது. பூகோள பயங்கரவாதத்தை கருத்தில் கொண்டு தேசிய பாதுகாப்பினை முன்னிலைப்படுத்தியதாக இந்த விடயங்கள் இவ்விடயத்தில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும். அத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்தி முக்கியமாக இருப்பது காணலாம். எனவே அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் காலத்தில் வெளிப்படைத்தன்மையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று tamil அரசியல் தலைமைகள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது முறையற்றது. உலகளாவிய ரீதியில் பயங்கரவாதம் தற்போது பல்வேறு வழிகளில் செயல்படுத்தப்படுகிறது. இவ்வாறான நிலையில் இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து பிரச்சினைக்குரியதாக அமையும். எனவே தேசிய பாதுகாப்பினை முன்னிலைப்படுத்தியே அனைத்து தீர்மானங்களையும் எடுக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பில் எமது அரசாங்கத்தில் வெளிப்படையான பல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டோம் மேற்கொள்ள மேற்கொண்டோம். எனவே சிவில் தரப்பில் உட்பட கொழும்பில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். சட்ட வரைவு வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கும் தருவாயில் இந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாக தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் காலவரையையும் ஜனாதிபதியினால் குறிப்பிட முடியுமா? இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் என்ற நம்பிக்கை கிடையாது. அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் ஒன்றிணையும் போது பயங்கரவாத தடை அரசாங்கம் ஆயுதமாக பயன்படுத்தும். ஜனாதிபதி சட்டத்தரணி தலைமையில் குழு நியமிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் இதுவரையில் எவ்வித பேச்சுவார்த்தையின் வெளிப்படையான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகவே பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்வது சந்தேகத்துக்குரியது என்பதாக தெரிவிக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அவர் தெளிவாக கூற வேண்டும். அவர் கூறுகின்ற ஒரு முக்கியமான விவகாரம், இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காது என்பதாக சந்தேகத்துக்குரிய விடயம் என்பதாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். மறுபுறம் tamil தலைமைகள் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதும் முறையற்றது என்பதான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். எனவே முதலில் அவருடைய ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து கருத்தை முன்வைக்க வேண்டும் என்ற விடயம் இருக்கிறது. எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு அதற்கு இணையாக உலக தரங்களுக்கு நியமங்களுக்கு ஏற்ற வகையிலான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் tamil தலைமைகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.